வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுக அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய மகன் எம்பி கதிரானந்த் அவர்கள் தொடர்புடைய இடங்கள்ல சென்னை மற்றும் வேலூர்ல இடி அமலாக்கத்துறை பல்வேறு பகுதிகளில் ரைடு நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இது இன்னைக்கு தமிழக அரசியலில் பெரிய டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 2, கர்நாடகாவில் யாருடைய ஆட்சி நடக்குது? காங்கிரஸ் உடைய ஆட்சி நடக்குது. இப்போ கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன முடிவெடுத்திருக்காங்க தெரியுமா? பேருந்து கட்டணத்தை 15 விழுக்காடு உயர்த்துவதற்கு முடிவெடுத்திருக்காங்க. அதுவும் எப்பையிலிருந்து? ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து கர்நாடகாவில் பஸ் கட்டணம் 15 விழுக்காடு உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்திருக்காங்க கர்நாடகா அமைச்சர்? என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்திருக்காரு? இலவசங்கள் வழங்குவதால் கட்டணங்களை உயர்த்த வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் விளக்கம் கொடுத்திருக்காரு. பொதுமக்கள் பயங்கர எதிர்ப்பு, நாங்களா இலவசத்தை கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள், கர்நாடகா பொதுமக்கள் கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம்தான், இலவசங்கள் அப்படிங்கிறது இப்போ ஒரு 1000 ரூபா வீட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வசூல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பேருந்து கட்டணம், மின் கட்டணம், சொத்து வரி உயர்வு, இது மாதிரி விஷயங்களை வந்து உயர்த்துறது. 1000 ரூபா கொடுத்துட்டு 1500 ரூபா திருப்பி வாங்குற மாதிரி இருக்கும். அதனால இலவசங்களை பொதுமக்கள் அடிப்படையிலேயே வெறுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. ஆனால் பொதுமக்கள் இப்போ பழகிட்டாங்க இலவசங்களுக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த அன்னியன் படத்தில் ஒரே ஒரு நல்லவன் இருந்தான், அவனையும் நியூட்ரல் ஆக்கிட்டீங்களடா அப்படிங்கிற ஒரு டைலாக் வரும்ல. பாஜக மட்டும்தான் இலவசங்களை அவங்க வந்து ஆதரிக்கவே மாட்டாங்க, மேக்சிமம் இலவசங்கள் பக்கத்தே போக மாட்டாங்க. ஆனால் இப்போ காங்கிரஸ் எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு பக்கத்து ஆம் ஆத்மி பார்ட்டி வேற, வாயை திறந்தாலே இலவசம் தான் அவங்க பேசவே ஆரம்பிப்பாங்க. காங்கிரஸ் ஒரு பக்கத்து அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், மாசத்துக்கு 2500 ரூபா கொடுக்க போறேன், 3000 ரூபா கொடுக்க போறேன், வேலை இல்லாத இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா மாசத்துக்கு அவ்வளோ கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கத்து இலவசத்தை காட்டி, இலவச கவர்ச்சியை காட்டி பொதுமக்களை வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்க பார்க்கறதுனால பாஜக வேற வழி இல்லாம அவங்களும் இலவசத்தை நோக்கி தள்ளப்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அவங்களும் சில இடங்கள்ல இது மாதிரி 1000 ரூபாய் அறிவிப்பு இதெல்லாம் வந்து இப்போ அவங்களும் அறிவிச்சிருக்காங்க. அதான் முன்னாடியே சொன்னேன்ல, அம்பின்னு ஒரே ஒரு நல்ல இருந்தான், அவனையும் நியூட்ரல் ஆக்கிட்டீங்களடா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நிலைமை வந்து மாறி போயிருச்சு. ஸோ கர்நாடகா பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து 15 விழுக்காடு பேருந்து கட்டணத்தை உயர்த்துறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு கர்நாடகா பாலிடிக்ஸில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் 3, மதுரையில் பாஜக மகளிர் அணி நீதி பேரணி அப்படிங்கிறத இன்னைக்கு அறிவிச்சாங்க. இந்த பேரணியில் கலந்துக்கிறதுக்காக தமிழகம் முழுவதும் இருந்து பாஜகவுடைய நிர்வாகிகள் மதுரையை நோக்கி வந்து புறப்பட்டாங்க. அப்படி திண்டுக்கல் மாவட்ட பாஜக நிர்வாகிகள் புறப்படும் போது காவல்துறை அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்கள வந்து கைது பண்ணிருச்சு. கைது பண்ணி ஒரு மண்டபத்தில் வந்து அடைச்சாங்க. திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய பேர் வந்து பழனி கனகராஜ் அவர்கள். அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, இது மாதிரி ஜனநாயக முறையில் நாங்கள் போராட்டத்தை நடத்த முயற்சி வந்து பண்ணுறோம், ஆனால் அதுக்கு காவல்துறை அனுமதி வந்து மறுக்குது. ஆனால் இப்போ வாங்க கேமராமேன்லாம் என் கூடவே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாவட்ட தலைவர் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. பின்னாடி பத்திரிகையாளர்கள்லாம் போறாங்க. இந்த மண்டபத்தில் நாங்கள் வந்து வெளியே வரக்கூடாது, போராட அமைதியான முறையில் போராட போன எங்களை அரெஸ்ட் பண்ணி இந்த மண்டபத்தில் வச்சிருக்காங்க. எவ்வளவு காவல்துறையினர், 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இங்கே வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த மண்டப பக்கத்திலே பாருங்க, ஒரு காம்ப்ளெக்ஸில் காலையில் 9 மணிக்கு தனியார் வந்து மதுபான கடையை வந்து நடத்துறாங்க. 9 மணிக்கு மதுபான கடை வந்து திறக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாருக்கே கூட்டிட்டு போய் காமிச்சிடுறாரு. இதுதான் இன்னைக்கு நிலைமை. நீதி கேட்டு அமைதியான முறையில் போராட போனால் அதற்கு வந்து பர்மிஷன் வந்து கிடைக்க மாட்டேது. ஆனால் மதுபான கடைகள் மட்டும் பாதுகாப்போட இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக மாநில தலைவரும் பதிவு போட்டிருக்காரு. அந்த திண்டுக்கல் மாவட்ட பாஜக தலைவர் பழனி கனகராஜ் அவர்களும் ரொம்ப ஆவேசமான முறையில் கொந்தளிச்சு பேசியிருக்காரு. எனக்கு அவருடைய வீடியோ தான் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக வந்து ஷேர் ஆகுது. இது டாபிக் 3. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.